Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் அல்வா மாதிரி வாயில் போட்டால் வழுக்கிட்டு போகிற அளவுக்கு கோவை அன்னபூர்ணா ஸ்டைலில் ரவா கிச்சடி தான் செய்ய போகிறோம். அந்த சுவையோட ரகசியம் என்ன, இதை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. பேனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வனஸ்பதி, நீங்கள் நெய் சேர்க்கிறதா இருந்தால் சேர்த்துக்கோங்க. 1.5 கப் அளவுக்கு ரவையை போட்டுக்கலாம். அளவான தீயில ஒரு 2-3 நிமிஷம் இதை வறுத்துக்கலாம். கைவிடாமல் பிரட்டி விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா அடியில் கருகிரும். இந்த அளவுக்கு வறுபட்டது போதும். இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். இந்த கிச்சடியை வனஸ்பதி சேர்த்து தான் செய்ய போகிறோம். நெய் சேர்த்து செய்யும்போது அதிகமாக சாப்பிடவும் முடியாது, திகட்டுற மாதிரி இருக்கும். 50 கிராம் வனஸ்பதி, 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெயும் ஊற்றிக்கலாம். 1 டீஸ்பூன் கடுகு, 2 டேபிள் ஸ்பூன் உடைச்ச முந்திரி, கொஞ்சமாக கருவேப்பிலை, 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி பொடியாக நறுக்கினது, மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கினது. வெங்காயம் அதிகமாக சேர்க்க வேண்டாம், டேஸ்ட் மாறிடும். 1/4 கப் அளவுக்கு ரொம்ப பொடியாக நறுக்கின கேரட் போட்டுக்கலாம். அதே அளவுக்கு பொடியாக நறுக்கின பீன்ஸ், நான் நறுக்கி வச்சுருக்கிற மாதிரியே பொடியாக நறுக்கிக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 பச்சை மிளகாயை ரவுண்ட் ஷேப்பில் இந்த மாதிரி நறுக்கி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். 1.5 கப் ரவை எடுத்திருக்கோம். 4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் இன்னும் கூட 1 கப் தண்ணி சேர்க்கிறதா இருந்தால் சேர்த்துக்கோங்க. குழைவாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு மிருதுவாக இருக்கும். இதில் சேர்க்க வேண்டிய முக்கியமான பொருள் ஒன்று சேர்த்துடலாம். 1 கப் அளவுக்கு காய்ச்சின பாலையும் ஊற்றி கொதிக்க விட்டுடலாம். பால் கண்டிப்பாக சேர்க்கணும், அப்போ தான் அந்த டேஸ்ட் கிடைக்கும். இது கொதித்து வந்துருச்சு. 1 டேபிள் ஸ்பூன் உப்பு, அதோடைய நம்ம வறுத்து வச்சுருந்த ரவையையும் தூவின மாதிரி போட்டு கலந்து விடணும். கட்டி பிடிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, தண்ணி அதிகமாக இருக்கிறதால. ரவை போட்ட பிறகு ஸ்டவ்வில் தீயை குறைச்சி வச்சுக்கணும். மிதமான தீயிலேயே ஒரு 2 நிமிஷம் கலந்து விடணும். அதிகமான தீயில கலந்து விட்டால் சீக்கிரமாக கெட்டியாயிரும். ரவையும் வேகாது, மிருதுவாகவும் இருக்காது. இந்த ஸ்டேஜில் பொடியாக நறுக்கின மல்லி இலையும் போட்டு கலந்து விட்டுறலாம். இது கொஞ்சம் ஆறும்போது கெட்டியாயிரும். இந்த பக்குவத்தில் இருந்தால் தான் அந்த டேஸ்ட் கிடைக்கும். அருமையான சுவையில் அல்வா மாதிரி அன்னபூர்ணா ஸ்டைல் ரவா கிச்சடி ரெடி ஆயிருச்சு. ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சு அதுக்கு பிறகு பரிமாறிக்கலாம். இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.